Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நடந்த எங்கள் ஊரில் நடந்த குத்து விளக்கு பூஜை தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சூப்பராக வந்து குத்து விளக்கு பூஜை வந்து நடந்தது. ஒரு ஐம்பது பேருக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் இது வந்து எங்கள் ஊர் இருக்கிற பெருசுக்கு இது கொஞ்சம் கம்மி தான் விளக்கு. பட் வந்து இந்த டைம் வந்து எல் நிறையாவே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். எல்லா வருஷமும் இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து நல்லாவே வந்து நிறைய பேர் வந்து விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக வந்து விளக்கு பூஜை வந்து மு நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வெளியில தான் வந்து குத்து விளக்கு பூஜைலாம் வந்து பண்ணோம். ஆனால் வந்து காற்றும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. மழை எதுவுமே இல்லாமல் சூப்பராக சிறப்பாக வந்து விளக்கு பூஜையை வந்து நடத்தி முடிச்சிட்டோம். விளக்கு பூஜைக்கான எல்லா திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் எல்லாருமே வரணுன்றதுக்காக அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சிறப்பாக வந்து விளக்கு பூஜையை வந்து முடிச்சிட்டோம். விளக்கு விளக்கு அப்புறம் வந்து பச்சரிசி, வாழை இலை, மஞ்சள், குங்குமம், உதிரிப்பூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்புறம் மஞ்சள் பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி வச்சு சூப்பராக வந்து விளக்கு பூஜைலாம் நடத்தி முடிச்சாச்சு. எப்படி எப்படிலாம் நடந்துச்சு நீங்களும் வந்து வீடியோக்குள்ளே பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம்னாலே வந்து அம்மனுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. அம்மனுக்கு வந்து நிறைய வழிபாடுகள்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரியே இந்த வருஷமும் நிறைய வந்து சிறப்பாக எல்லாமே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் ஆடி மாதம் வந்து பண்ண போகிறாங்க அம்மனுக்கு அப்படிங்கிறத வந்துட்டு பார்ப்போம். நல்லாவே இருந்துச்சு. எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நல்லா பொறுமையாக அமைதியாக உட்காந்தி அவசர அவசரம் அப்படின்னு பண்ணாமல் அமைதியாக வந்து விளக்கு பூஜையை வந்து முடித்தோம். ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. அவ்வளோதான். வாங்க என்னென்ன பண்ணோம், எப்படி மந்திரம்லாம் சொன்னோம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து விளக்கு பூஜை பண்ணிகிட்டு இருந்ததுனால என்னால் வீடியோஸ் வந்து எடுக்க முடில. பாப்பாங்களை விட்டு தான் எடுத்தேன். அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து எடுத்து தந்தாங்க. எப்படி எடுத்திருக்காங்கன்னு வந்து பாருங்கள். ஓகே, நாங்கள் எங்கள் ஊரில் எப்படி செஞ்சோங்கிறதும் லைட் லைட்டாக காமிக்கிறேன். நீங்களாம் எப்படி வந்து உங்கள் ஊரில் வந்து விளக்கு பூஜையெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் பார்த்திங்கன்னா முன்னாடியே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டு எல்லா திங்ஸுமே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வந்து வச்சிட்டேன். தேங்காய், வெத்தலை பாக்கு, கற்கண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடம், மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குங்குமம், க இது சாம் சூ ஊதுபத்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியாச்சு. விளக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் தூபக்கோல்லாம் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொம்பு, பஞ்சபாத்திரம்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியாச்சு. உதிரிப்பூ, கட்டின பூன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாமே வாங்கியாச்சு. நல்லா தாம்பாளம்லாம் வாஷ் பண்ணி வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிலு எல்லாமே எதுவுமே வீட்டிலேருந்து எடுக்கல, எல்லாமே நான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு கோவிலேருந்து கடையிலேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் சாம்பிராணின்னு சொல்லிட்டு எல்லாமே க தீப்பெட்டி முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. எடுத்து ஒரு பையில் வந்து கட்டைப்பையில் வந்து போட்டு வச்சுட்டு நம்ம வந்து ரெடி ஆகிட்டோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து அங்கே எல்லோரும் வர வரைக்கும் தயாராகி வெயிட் பண்ணோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கு விளக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், இதான் நம்ம விளக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இனிமேல் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான். வாங்க பார்க்கலாம்.
அதெந்துவே என்று அருளாயே. ஓம் எனும் சிற்பரத்தாலே அபாயம் அறுக்கும் அருகோணத்தில் சொற்பவத்தி சூஷ்ம ரூபி சரணம் சரணம் தாழ் பணிந்தேன் உனை பாவம் பொறுத்து பல பவுசும்தான் கொடுத்து விக்னங்கள் வராமல் வேலி போல் காத்து ஆதரித்து எனக்கு அருள் புரிவாயே. புவன சுந்தரி போற்றி வணக்கம். குருவடிவாய் வந்து உபதேசங்கள் கொடுத்து உன் திருவடி தந்தருள்வாயே. இப்போ வந்து நம்ம பிள்ளையாருக்கு எந்த பூஜை செஞ்சாலும் சரி, பிள்ளையாருக்கு ஃபர்ஸ்ட் பூஜை பண்ணிடணும். அந்த தாத்பரியத்துல நாம ஃபர்ஸ்ட் பிள்ளையாருக்கு நம்ம கை ரெண்டும் இது பண்ணிட்டு குட்டிக்கோங்க. சொல்ல சொல்ல சொல்லுங்க. சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே. அம்மா தாவணி எழுத்து சொருகுமா பாப்பா, எழுத்து சொருகம் இல்லை கையில வச்சுக்கோ. மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா. வலது கைய இடது கை மேல வச்சுட்டு முட்டி மேல, வலது முட்டி மேல வச்சுக்கோங்க. இது வந்து நீங்க கணபதி பூஜாம் கரிஷே என்று சொல்லி தீர்த்தத்தினால் கையை சுத்தி செய்து கொள்வோம். கொஞ்சமா தண்ணி எடுத்து கையை இப்படி தொடச்சிக்கோங்க. அந்த கரண்டியால எடுத்து ஊத்திக்கோங்க. வெறும் நான் அப்படியே எடுத்து ஊத்தக்கூடாது. கரண்டி இல்லைன்னா புஷ்பம் எடுத்துக்கோங்க, பூ எடுத்துக்கோங்க. ஆ அதுக்குதான் சின்ன கரண்டி ஒன்று போட்டிருந்தேன். கையை தொடச்சிக்கோங்க. அந்த பூ புஷ்பம் அந்த பூஜை சாமான்லாம் இருக்கு இல்லையா, அதுல அப்படியே இப்படி தெளிச்சிருங்க. இப்படி தெளிச்சுக்கோங்க. நீங்களும் உங்க மேல தெளிச்சுக்கோங்க.
ஓம் கணானாம் த்வ கணாபதிம் கணபதிம் ஹவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரஸ்தம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஆன சுன்வன்னோதுபி சீதசாதனம். ஓம் மகா கணபதே நமக. அஸ்மின் ஹரித்ரா பிம்பே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எங்கள் ஊரில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைக்கு குத்து விளக்கு பூஜை வந்து பண்ணோம். நீங்களாம் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Okay friends, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.